அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிற தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற ஏப்ரல் எட்டாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா சூரிய கிரகணம் நிகழப்போகுதுங்க. இது இந்த வருடத்திற்கான முதல் சூரிய கிரகணம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது ஆங்கில வருடமான ரெண்டாயிரத்து இருபத்தி நான்காவது வருடத்தில் ஏற்படுகின்ற முதல் சூரிய கிரகணம் ஏப்ரல் எட்டாம் தேதி நிகழுது. இது முழு நேர சூரிய கிரகணமாக அமையப்பெறுகிறது. இந்த சூரிய கிரகணம் பார்த்தீங்க அப்படின்னா கிரக நிலைகளில் சில மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த கிரக மாற்றத்தின் அடிப்படையில் ஏப்ரல் எட்டாம் தேதிக்கு பிறகு ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் உருவாக போகிறது, இந்த கிரகணத்தால் ரிஷப ராசிக்காரர்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கப்பெறுமா அல்லது பாதகமான நிலைகள் உருவாக பெறுமா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசி அன்பர்களே, இந்த வருடத்தில் நிகழக்கூடிய முதல் சூரிய கிரகணம் ஏப்ரல் எட்டாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய சொந்த பலத்தை மட்டுமே உறுதியானது அப்படின்னு நம்பி தளராத தன்னம்பிக்கையுடன் அயராம உழைத்து சாதனையாளராக மாறக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம் அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு கைகூடுற வகையில் அமையப்பெறப்போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். சில விஷயங்களை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கூடுதல் அக்கறை காட்டுவதன் மூலமாகவும் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கலாம். சந்தேகத்துக்கு இடமான விஷயங்களை மட்டும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்றுக்கு பல முறை நீங்கள் சிந்தித்து செயல்படுத்த பாருங்க. அதே மாதிரி மற்றவர்கள் உங்கள் பேச்சை திரித்து புரிந்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறதுனால வெளியில பேசும்போது வார்த்தைகளை அளந்து பேசுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி நெடு நாளாக விற்பனையாகாமல் இருந்த சொத்துக்கள் சிறிய தாமதத்துக்கு அப்புறமா விற்பனையாகுங்க. சில நேரங்களில் ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்க வாய்ப்பு இருக்கிறதுனால அவசியமற்ற பொருட்களை இப்போதைக்கு வாங்க வேண்டாம். அப்புறம் பிரச்சனையில சிக்கிக்கொள்வீங்க. கடன் பிரச்சனையும் தலை தூக்க ஆரம்பிச்சிடும். வழக்குகள்லையும் தீர்ப்பு வர தாமதமாகத்தாங்க இருக்கும். அதே மாதிரி தேவையற்ற வாய்தாகளும் உங்களை வருத்தமடைய செய்யும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்க பாருங்க. வாழ்க்கையில நல்லது எது கெட்டது எது அப்படிங்கிறத அறிந்து கொள்வதற்கான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய பெறும் ரிஷபராசி அன்பர்களுக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். உத்தியோகஸ்தர்களுக்கு நீங்க எவ்வளவுதான் முயன்றாலும் உங்களுடைய முயற்சிகளில் தடங்கள் தாமதங்களை தவிர்க்க முடியாத ஒன்றாகவே இருக்கும். உங்கள் உயர் அதிகாரிகளின் கண்டனங்களுக்கு ஆளாகாம தப்பணும் அப்படின்னா உங்களுடைய பணிகளில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருந்து வர வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் இந்த காலகட்டத்தில் இருக்காது.
அதனால சிக்கனத்தை கடைபிடிப்பது நன்மையை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். கடன் வாங்குறதை தவிர்ப்பது ரிஷபராசி அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே போல வேலையாட்களிடம் அனுசரணையாக நடந்து கொள்வதன் மூலமா நஷ்டங்களை தவிர்த்து பொருளாதார நெருக்கடி வராம பாதுகாக்க முடியும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு முறைக்கு பல முறை பாடங்களை படிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். விளையாட்டுகளில் கவனத்தை குறைத்து கொண்டு பாடங்களில் கவனத்தை செலுத்துவதன் மூலமா படிப்புல மேன்மை நிலை அடைய முடியும். கலைத்துறையினருக்கு முயற்சி செய்வதால பல புதிய வாய்ப்புகளை பெறலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களால் நேரடியாக செய்து முடிக்கக்கூடியவற்றை நீங்களாகவே செய்வது எதிர்கால குழப்பத்துல இருந்து உங்களை காப்பாற்றும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களின் பணிகளில் கவனம் செலுத்துவது நன்மையை தரும். மேலிடத்துல உங்களை பற்றி அவதூறு கூறுகிற கூறுபவர்கள் உங்களுடனே இருப்பாங்க. அதனால கொஞ்சம் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ளுங்க. அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா சிறு குழப்பங்கள் ஏற்பட்டாலும் கூட அவை தானாகவே நிவர்த்தியாகிடுங்க. கோபத்தை குறைப்பதன் மூலமா சிக்கல்கள் தீர ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் சரியான நேரத்தை கடைபிடிக்க வேண்டியது அவசியமாகிறது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகலாம். இந்த காலகட்டம் அப்படின்னு வரும்பொழுது தொழில் வியாபாரம் அப்படின்னு வரும்பொழுது சுமாராக தாங்க இருக்கும். எதிர்பார்த்த பணவரத்து இருந்தாலும் கூட வியாபாரம் தொடர்பான செலவுகள் பார்த்தீங்கன்னா அதிகரித்து காணப்படும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக செயல்பட பாருங்க. திட்டமிட்டு செலவுகளை மேற்கொள்வது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல போட்டிகள் தொல்லை தராமல் இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பணிச்சுமை குறைந்து காணப்படுவாங்க. வேலை திறமைக்கு பாராட்டு கண்டிப்பாக கிடைக்க பெறுங்க. அதே போல குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு இருந்து வந்த நோய் நீங்க பெறும். அவர்களது நலன்ல அக்கறை காட்டுவீங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்படலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமா செயல்பட பாருங்க. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வதன் மூலமா நிறைய பிரச்சனைகளை உங்களால தவிர்க்க முடியும். அதே போல பிள்ளைகளிடம் பேசும் போதும் எதையாவது எடுத்து சொல்லும் பொழுதும் கொஞ்சம் கனிவா நடந்து கொள்ளுங்க. கவனமா எதையுமே எடுத்து சொல்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத குழப்பங்கள் உருவாகலாம். பூர்வீக சொத்துக்கள்ல இருந்து வந்த பிரச்சனை தீர ஆரம்பிச்சிடுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் எந்த ஒரு விஷயத்திலையுமே அவசரப்படாம நிதானமாக மனதுல பதியும்படியாக பாடங்களை படிக்கிறது கூடுதல் மதிப்பெண் பெற உதவும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமா இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது. அடுத்தவர் யாரும் குறை கூறக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியாகவே இருப்பீங்க. எதுலேயுமே லாபம் கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். காரியங்கள் வெற்றிகரமாக நடந்து முடிவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு எல்லா விஷயத்துலையுமே சரிங்க, கூடுமான வரைக்கும் அதீத கவனத்துடன் அதீத எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி நீங்கள் எதை செயல்படுத்துறதுலையும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சிந்தித்து செயல்படுத்துவது, திட்டமிட்டு செயலாற்றுவது, பெரியோர்களுடைய ஆலோசனை கேட்டு நடந்து கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவதற்கான வாய்ப்பு இந்த காலத்தில் இருக்குது. முக்கிய நபரின் அறிமுகமும் உதவியும் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்குது. நண்பர்கள் மூலமாக உதவி கிடைக்கப்பெறுவீங்க. மரியாதையும் அதிகரித்து காணப்படும். திட்டமிட்ட காரியங்கள் நன்றாக நடந்து முடியுங்க. தொழில் வியாபாரம் எதிர்பார்த்தபடி சிறப்பாக நடக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். பண வரத்து அதிகரித்து காணப்படும். இருப்பினும் செலவினங்கள் மறுபக்கம் அதிகரிக்கிறதுனால திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள பாருங்க. எந்த ஒரு விஷயத்துல நீங்க முதலீடு செய்வதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து முதலீடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி பெரிய அளவில் நீங்கள் பணம் பரிவர்த்தனை பண்ணுறீங்க அப்படின்னா அந்த விஷயத்துலையுமே கூடுமான வரைக்கும் அதீத எச்சரிக்கையுடன் செயல்பட பாருங்க. முக்கியமாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் பண விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் பழைய கடன்களை திருப்பி செலுத்தக்கூடிய நிலை ரிஷபராசி அன்பர்களுக்கு உருவாகலாம். நீண்ட நாட்களாக இருந்து வந்த ராஜாங்க ரீதியிலான சிரமங்கள்ல இருந்து விடப்படுவீங்க. உத்தியோகஸ்தர்கள் நிலை மேம்பட ஆரம்பிக்கும். அரசாங்க அனுகூலம் இந்த காலகட்டத்தில் உண்டாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நீங்குங்க. வேடிக்கை வினோத நிகழ்ச்சிகளில் பார்த்தீங்கன்னா குடும்பத்துடன் சென்று கலந்து கொள்ளவும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். இது நாள் வரைக்கும் கடந்த காலத்திலலாம் பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்துடன் ஒன்றிணைந்து எங்கும் வெளியில் செல்ல முடியாத நிலை இருக்கலாம். ஏன் அவர்களிடத்துல பேசுவதற்கு கூட உங்களுக்கு நேரம் கிடைக்காமலும் போயிருக்கலாம். ஆனால் இந்த சூரிய கிரகணத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா குடும்பத்துடன் நேரம் செலவழிப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு அதிக அளவில் கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. பிள்ளைகளால் நன்மை கிடைக்கப்பெறுவீங்க. பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கப்பெறும். விரும்பிய பொருளை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. கலைத்துறையினருக்கு வாகனத்தை ஓட்டும் போது கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. எதிர்பார்த்த தகவல்கள் தாமதமாக தாங்க வரும். கூட இருப்பவர்களிடம் எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லும் போது கவனமாக இருக்க பாருங்க. அப்படி இல்லைன்னா பிரச்சனையில சிக்கிக்கொள்வீங்க. பொருளாதாரம் உயர ஆரம்பிச்சிடும். எதிர்ப்புகள் அனைத்துமே படிப்படியாக விலகவும் ஆரம்பிச்சிடும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் தீருங்க. பல வகையான யோகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அரசியல் துறையினருக்கு மனக்குழப்பம் நீங்க பெறும். ஆனா பிறருடன் பழகும் போது நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. தொழிலில் முன்னேற்றம் காணப்படுங்க. பொருளாதார முன்னேற்றமும் இந்த காலகட்டத்தில் ரிஷப ராசியினருக்கு உண்டாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பழைய பாக்கிகள் வசூலிப்பதில் நீங்கள் கொஞ்சம் வேகம் காட்டுவீங்க.
மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெற எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலன்களை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரத்தில் இருந்த தொய்வு நீங்கி விறுவிறுப்படையுங்க. வசூலாக வேண்டிய கடன் பாக்கிகள் வசூலாகும். தொழில் தொடர்பான பிரச்சனைகள் தீர ஆரம்பிச்சிடும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பணி தொடர்பான கஷ்டங்கள் குறைய ஆரம்பிச்சிடும். இந்த காலம் குடும்பத்தில் மரியாதை கூடும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல் இந்த காலகட்டத்தில் அடுத்தவர் செய்யக்கூடிய நற்காரியங்களுக்கு ஆதரவாக இருப்பீங்க. மனம் மகிழும் சம்பவங்கள் நடைபெறும். உடல் ஆரோக்கியம் உண்டாகும். வீண் கவலை நீங்க பெறும். தடைப்பட்ட காரியங்களில் தடை நீங்கி சாதகமாக நடந்து முடியும். வழக்கு விவகாரங்களில் சாதகமான நிலை காணப்படுங்க. நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் வெள்ளிக்கிழமைகளில் துர்க்கை அம்மனை வணங்க அனைத்து வித நலனும் உண்டாகும். எதிர்ப்புகள் நீங்க பெறும்.